krishnagiri KRP அணையில் இருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. 16 ஊராட்சிகளில் உள்ள 9012 ஏக்கர் நிலம் பாசனம் பெறுகிறது. மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் திறந்து வைத்தனர். விவசாயிகள் மகிழ்ச்சி. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி அருகே KRP அணை கட்டப்பட்டுள்ளது. 52 அடி உயரம் கொண்ட இந்த அணையிலிருந்து ஆண்டுதோறும் இருபோக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என KRP அணை பாசன விவசாயிகள் தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை அடுத்து அணையில் இருந்து தண்ணீர் திறக்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி இன்று KRP அணையில் இருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்து மலர் தூவினர். அணையின் வலது மற்றும் இடதுபுற கால்வாய் மூலமாக இன்று முதல் வினாடிக்கு 151 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் KRP அணையின் பாசன பகுதிகளான பெரியமுத்தூர், தலிஹள்ளி, சுண்டேகுப்பம், திம்மாபுரம், குண்டலப்பட்டி, காவிரிப்பட்டினம், மிட்ட அள்ளி, பாலேக்குழி போன்ற 16 ஊராட்சிகளில் உள்ள 9012 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. KRP அணையின் தற்போது நீர்மட்டம் மற்றும் நீர்வரத்தை கருத்தில் கொண்டு 130 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. விவசாயிகள் சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற்று பயனடையுமாறும் எக்காரணத்தை கொண்டும் கூடுதல் நாட்கள் தண்ணீர் திறக்கப்படாது என்றும் பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று முதல் போக சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரை இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே திறந்துவிட்டு இருந்தால் பருவமழைக்கு முன்பாகவே அறுவடை செய்து இருக்கலாம் என்று குறிப்பிட்டனர். நிகழ்ச்சியில் தென்பெண்ணை ஆற்றின் பாசன விவசாயிகள் மற்றும் தமிழக விவசாயிகள் சங்க மாநில நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் தேவராஜ், தமிழக விவசாய சங்கம் ஒன்றிய செயலாளர். இன்றைக்கி கிருஷ்ணகிரி டேம் திறந்து விட்டாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் ஒன்று. இன்றைக்கி தண்ணி திறந்து விட்டது. இன்றைக்கி தண்ணி திறந்து விட்டால் ஒரு 120 நாளில் தண்ணி நெல் வரும். வருங்காலத்தில் இந்த நெல் அறுவடை வரும்போது கரெக்டாக ஐப்பசி புரட்டாசி ஐப்பசியில் வரும். அப்போ வரும்போது எங்களால் நெல் அறுவடை பண்ணி அது காய வச்சு அதுவே வியாபாரிகளுக்கு கொடுக்க முடியறதில்ல. அது குறைஞ்ச ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. அதனால் வருங்காலத்தில் இந்த தண்ணி வந்து ஒன்று முன்கூட்டியே திறந்து விடணும், இல்லை கொஞ்சம் லேட்டாக திறந்து விட்டால் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தண்ணி வந்து விவசாயம் வந்து பெரிய நெல் விவசாயத்தை வந்து ஒரு லாபகரமான தொழிலாகவே பண்ண முடியல. கவர்மெண்ட்டு தண்ணி கொடுக்குது, ஆனால் அதை வச்சு நெல் விவசாயத்தை லாபகரமாக பண்ண முடியல. லாபகரமாக பண்ண முடியாத காரணம் என்னன்னாக்கா, இந்த பருவநிலையில் வந்து கரெக்டாக அந்த அறுவடை வர நேரத்தில் கரெக்டாக மழை வருது. அந்த மழை வர சீசனில் தான் அறுவடை வருது. அதை மாற்றத்துக்கு இந்த காவேரிப்பட்டினம் இந்த ஏரியாவிலேயே வந்து கிருஷ்ணகிரி டேம் திறந்து விடுறது ஒன்று ஒரு மாதம் முன்னாடி திறக்கணும், இல்லை ஒரு மாதம் முன்னாடி திறந்தாக்கா நாங்கள் நெல் காய வச்சு அறுவடை பண்ணி கொடுக்கறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டுமே இல்லை, முதல்ல அது மட்டும் தான்.
இல்லை,
வந்து இந்த மழை முன்னாடியே வர மாதிரி டேமை திறந்துடணும், இல்லை பின்னாடி வர மாதிரி திறந்துட்டா கூட நல்லா இருக்கும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.